காயீனின் மனைவியான அவான். விவிலியத்தில் பெண்கள் என்ற தொடரில் இரண்டாம் தலைப்பாக நாம் பார்க்க இருப்பது காயீனின் மனைவியான அவான். நமது கத்தோலிக்க திருவிவிலியத்தில் காயீனின் மனைவி என்று மட்டுமே குறிப்பிடப்பட்டு இருக்கின்றது. அவரது பெயர் குறிப்பிடப்படவில்லை. ஜூபிலி என்னும் எத்தியோப்பிய மொழியில் எழுதப்பட்ட புத்தகத்தில் காயீனின் மனைவி பெயர் அவான் என்றும் அதற்கு துணை, வலிமை என்பது பொருள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யார் இந்த காயீனின் மனைவி? தொடக்கத்தில் ஆதாம் ஏவாள் மட்டுமே படைக்கப்பட்டார்கள் என்றால் காயீனின் மனைவி எங்கிருந்து வந்தாள் என்பன போன்ற கேள்விகளுக்கு ஆதாம் ஏவாளின் மகளாக அவான் இருந்திருக்கலாம், அவளே காயீனுக்கு மனைவியாக இருந்திருக்கலாம் என்றும் ஜூபிலி புத்தகம் எடுத்துரைக்கின்றது. பெயர் கூட குறிப்பிடப்படாத இந்த காயீனின் மனைவி இக்கால பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்ன, நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன என்பது பற்றி இன்றைய நம் தொடரில் நாம் காணலாம். குற்றவாளியான காயீனின் மனைவி. சாதாரணமாக ஒரு ஆண் சரியாக வேலைக்கு செல்லவில்லை, தனது குடும்பத்தை கவனித்துக் கொள்ளவில்லை என்றால் அந்த குடும்பத்தில் இருக்கும் பெண் சரியாக இல்லை, அவளுக்கு தன் கணவனை சரியாக வழிநடத்த தெரியவில்லை என்று பெண்ணின் மீதே குற்றம் சுமத்தும் நாம் வாழ்கின்ற இந்த சமூகம். இந்த நிலையில் வரலாற்றிலேயே முதல் கொலையை செய்து அதுவும் தனது உடன் சகோதரனையே கொன்ற காயீனின் மனைவியான அவானுக்கு எத்தனை துன்பங்கள் இருந்திருக்கும். அத்தனையையும் சமாளித்து வாழ்ந்த பெண்ணாக கடவுள் வாக்கிற்கேற்ப தனது சந்ததியை பெருக்கும் ஒரு மனிதராக இருக்கின்றார் அவான். ஏனோக்கு என்னும் மகனை பெற்று அவன் வழியாக வம்சத்தை விருத்தி செய்வது மட்டும் அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலையல்ல. ஒரு குற்றவாளியின் மனைவியாக இந்த சமூகத்தில் முதலில் வாழ்ந்தவர். பல பிரச்சனைகள் மற்றும் இடர்பாடுகள் மத்தியில் கடவுளால் கொடுக்கப்பட்ட தனிப்பட்ட சாபத்தை ஏற்ற கணவன் காயினுடன் தானும் சேர்ந்து அதனை ஏற்று வாழ்ந்தவர் அவான். அவர் சந்தித்த பல்வேறு பிரச்சனைகளில் 5 முக்கியமான சவால்கள் பற்றி காணலாம். பழிச்சுமை, பாரமாக உணர்தல், பிள்ளை வளர்ப்பு, பிறருடன் ஒன்றித்து வாழ இயலாமை, பிரிந்து வாழ்தல், பொருளாதார பிரச்சனை எனும் 5 முக்கியமான சவால்களை சந்தித்த அவான் இக்காலத்தில் வாழும் பெண்களுக்கு இந்த சவால்களை வென்று வாழ முன்னிறுத்துகின்றார். முதலில் பழிச்சுமை. கணவன் குற்றவாளி. ஆத்திரத்தில் அவன் செய்த தவறுக்கு அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படுகின்றது. ஆனால் துன்பங்களை அனுபவிப்பது அவனுடன் வாழும் மனைவி. ஊரார் மத்தியில் கொலைகாரனின் மனைவி. என்னமோ இப்பெண்ணே அந்த கொலையை செய்தது போல் போகின்ற வருகின்ற இடங்களில் எல்லாம் பழி. அவளது பெயரும் அடையாளமும் மறைந்து கொலைகாரனின் மனைவி, சிறை கைதியின் மனைவி என்றே பிறரால் இனிவரும் காலங்களில் அடையாளப்படுத்தப்படுகின்றார். வார்த்தை கொடிய ஆயுதம். சில நேரம் வெல்லும், சில நேரம் கொல்லும் என்பர். நமது வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் விதையாக பிறர் மனதில் நம்பிக்கை, நல்லெண்ணம் என்னும் மரங்களை விதைக்கும்.
விஷமாக அவர்களின் வாழ்வையும் கெடுக்கும். எப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் பிறர் மீது உபயோகப்படுத்துகின்றோம் என்பதை பொறுத்தே அது விதையா விஷமா என்று கண்டறியப்படுகிறது. ஆக தன் உடன் வாழ்ந்த மக்கள் மத்தியில் கொலையாளியும் குற்றவாளியுமான கணவனின் மனைவியாக பழிச்சுமையுடன் வாழ்ந்து துன்பங்களை பொறுமையுடன் ஏற்கிறாள் அவான். இரண்டாவது சவால் பாரமாக கருதுதல். கணவன் கொலை செய்து குற்றப்பழி ஏற்கிறான், நாடோடியாக திரிகின்றான். அவன் மனைவி தனது குடும்பத்தாருக்கு பாரமாக இருக்கின்றாள், பிறரால் பாரமாக உணரப்படுகின்றாள் என்று எத்தனை பெண்கள் இந்நிலைக்கு ஆளாகின்றனர். கணவன் உணர்ச்சி வசப்பட்டு செய்த வன்முறை செயலால் கைது செய்யப்பட்டு காவலில் இருக்கின்றான். அதுவரை வெளியுலகம் தெரியாமல் வீட்டு வேலைகளை மட்டுமே செய்து அதுவே தனது உலகம் என்று எண்ணி தன் புகுந்த வீட்டில் வாழ்ந்து வரும் பெண்கள் கணவனின் பிரிவிற்கு பின் அக்குடும்பத்தில் மிக சாதாரணமாக நடத்தப்படுகின்றனர். அதுவரை குடும்பத்தில் மூத்த மருமகள் என்ற நிலையில் முடிவுகள் எடுக்கும் உரிமை, பொருட்களை பாதுகாக்கும் பொறுப்பு, சுப காரியங்களை முன்னின்று நடத்தும் உரிமை என பல பொறுப்புகள் கொடுக்கப்பட்டாலும் அதற்கு பின் நிலைமை தலைகீழாக மாறுகின்றது. கணவன் செய்த குற்றத்திற்கு மனைவி பாதிக்கப்படுகின்றாள். தன்னை சுற்றி இருப்பவர்கள் தன்னை ஒரு வேண்டாத பொருளாக, பாரமாக, சுமையாக கருதுவதை கண்கூடாக அனுபவிக்கிறாள் பெண். இறுதியில் அவளே தன்னை பாரமாக கருதுகிறாள். மூன்றாவது சவால் பிள்ளை வளர்ப்பு. ஆண் பெண் இருவர் இணைந்து குழந்தைகளை வளர்க்கும் போதே ஏராளமான சிக்கல்கள் ஏற்படுகின்றன. இதில் ஒரு பெண் தனியாக தனது பிள்ளைகளை வளர்ப்பது என்பது கடினமான செயல்தான். அதிலும் கொலையாளியின் பிள்ளை என்ற அவப்பெயர் தனது பிள்ளையை பாதித்துவிடக் கூடாது என்பதற்காக பெண் படும் துன்பங்கள் ஏராளம். சில பெண்கள் கணவன் சிறைக்கு சென்றுவிட்டால் ஊராரின் பழிச்சொல் தன் மீது விழுந்தாலும் பரவாயில்லை, தன் பிள்ளைகள் மேல் விழக்கூடாது என்பதற்காக அதுவரை தாங்கள் மனமகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு அகதிகள் போன்று புலம்பெயர்ந்து விடுகின்றனர். தங்களது நிலை யாருக்கும் தெரியக்கூடாது என்பதற்காகவும் குற்றவாளி அல்லது கொலையாளியின் பிள்ளைகள் என்ற அடையாளத்துடன் தனது பிள்ளைகளை சமூகத்தில் பதிவு செய்யப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகவும் தங்களது அடையாளத்தை இழக்க முன்வருகின்றனர் பெண்கள். தங்களது பிள்ளைகளை வளர்க்க அறிமுகமில்லாத இடத்தில் வாழவும் இதுவரை அறியாத ஒரு கைத்தொழிலையோ அல்லது வேறு எந்த தொழிலையோ செய்யவும் முயற்சிக்கின்றனர். பணியிடத்தில் பணி செய்யும் போது தங்களது உரிமையாளர்களாலும் உடன் பணியாளர்களாலும் ஏற்படும் தொல்லைகளை சந்திக்கின்றனர். தனித்து தன் பிள்ளைகளுடன் வாழும் பெண் என்றால் பிறரது கண்ணுக்கு அவள் நடத்தையில் வித்தியாசமானவள், எதற்கும் துணிந்தவள், எந்த இழிவான தொழில் செய்யவும் முன் வருபவள் என்று முத்திரை குத்தப்படுகின்றாள். இதுவே மனைவி இச்செயலை செய்து கணவன் தன் பிள்ளைகளை வளர்க்கும் பொறுப்பு வந்தால் அக்குழந்தைகளை மனைவியின் பெற்றோரிடம் விட்டு வளர்க்கும் ஆண்கள்தான் நாம் வாழ்கின்ற சமூகத்தில் அதிகம். தனித்து வாழும் ஆண் சாதனையாளனாகவும் தனித்து வாழும் பெண் மோசமானவளாகவும் சித்தரிக்கப்படுகின்றாள் இச்சமூகத்தில். நான்காவது சவால் பிறருடன் ஒன்றித்து வாழ இயலாமை. பெண்கள் என்பவர்கள் எப்போதுமே கூடி வாழ, கலந்து பேசி உறவாட விரும்புபவர்கள்.
பெண் பிள்ளைகள் பிறந்து சில மாதங்களிலேயே சரளமாக பேச அல்லது பேச முயற்சிக்க ஆரம்பித்து விடுகின்றனர். பெரும்பாலான ஆண் குழந்தைகள் சரளமாக பேச ஆண்டுகள் பல ஆகின்றன. ஏனெனில் பெண் எல்லோரிடமும் இயல்பாக பேசி மகிழும் குணம் படைத்தவள். கணவன் செய்யும் குற்றத்திற்காக சிறையில் தண்டனை பெறுகின்றான் என்றால் மனைவியோ தான் வாழும் சமூகத்தில் உடன் வாழ்பவர்களால் தண்டிக்கப்படுகின்றாள். அவளுடன் யாரும் சரியாக பேசுவதில்லை, நற்காரியங்களுக்கு அழைப்பு பெறுவதில்லை. அதையும் மீறிச் சென்றாலும் யாரும் அவளுடன் சரியாக பேசுவதில்லை. மாறாக வேற்று கிரகத்திலிருந்து வந்திருக்கும் அசிங்கமான ஒரு பிராணியைப் போல பிறரால் நடத்தப்படுகின்றாள். அவளிடம் எந்தவிதமான பேச்சுவார்த்தையும் யாரும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். தானாக சென்று பேசினாலும் சரியான பதில் அவளுக்கு கிடைக்காது. ஆக தான் இதுவரை மகிழ்ந்து இயல்பாக வாழ்ந்த உற்றார் உறவினருடன் ஒன்றித்து வாழ முடியாமல் துன்புறுகிறாள் பெண். ஐந்தாவது சவால் பொருளாதார பிரச்சினை. இதுவரை கணவன் என்ற ஓர் ஆண் தன்னுடன் இருந்து தனது தேவைகள், தனது பிள்ளைகளின் தேவைகள், தனது குடும்பத்தின் தேவைகளை கவனித்து வந்த நிலை மாறுகின்றது. அதுவரை அரிசியை சோறாக மட்டுமே ஆக்கத் தெரிந்தவளுக்கு முதன்முறையாக அரிசியின் விலை தெரிய வருகின்றது. தனது பிள்ளைகளின் உணவு, உடை, கல்வி, மருத்துவம், பொழுதுபோக்கு என அனைத்தையும் குறைவில்லாமல் கொடுக்க நினைக்கும் அவள் பொருளாதார பிரச்சனையால் பாதிக்கப்படுகிறாள். தனது நாளின் 24 மணி நேரத்தையும் ஏதாவது ஒரு வேலை செய்து பொருளீட்டி தனது பிள்ளைகளின் எதிர்கால வாழ்விற்காக அர்ப்பணிக்கிறாள். இதற்காக சாதாரணமான எந்த வேலையையும் செய்ய முன் வருகிறாள். மனவேதனையுடன் உடல் வேதனையையும் அனுபவிக்கிறாள். பணி செய்யும் இடத்தில் ஏற்படும் உடல் உள்ள மனவியல் பிரச்சனைகள் அனைத்தையும் எதிர்கொள்கின்றாள். போகின்ற வருகின்ற இடங்களில் பிற இழிவான ஆண்களால் மரியாதை குறைவாக நடத்தப்படுவதை சகித்து வாழ்கிறாள். ஆக குற்றப்பழி சுமத்தப்பட்ட கணவனின் மனைவியாக பல பெண்கள் இத்தகைய சவால்களை அனுபவிக்கின்றனர். இதைவிட மேலான சவால்களையும் சந்திக்கின்றனர். பெண்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் இடர்பாடுகள், துன்பங்கள் என்று சொல்லாமல் சவால்கள் என அழைப்பதற்கு காரணம் சவால்களை வென்று சாதனைகளாக்குகின்றவர்கள் அவர்கள் என்பதனால்தான். சவால்களை சாதனைகளாக மாற்றுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? செவிட்டு தவளை போன்று வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னால் முடியாது, நீ தவளை என்று பிறரால் கூறப்படும் ஏளன பேச்சுக்கு செவிகொடாமல் தொடர்ந்து முயன்று முன்னேறிய தவளை போல பிறரது பழிச்சொல்லுக்கு செவி கொடுக்காமல் தொடர்ந்து முன்னேற வேண்டும். பழிச்சொல் கூறி அவர்கள் நா வறண்டு போய் அவர்களே அதை கைவிட்டு விடுவார்கள். நாம் அந்த நேரங்களில் செவிட்டு தவளை போல இருந்துவிட வேண்டும். நமது இலக்கு ஒன்று மட்டுமே நம் கண்முன் தெரிய வேண்டும். பட்டாம்பூச்சி போல வாழ வேண்டும். பட்டாம்பூச்சி தன்னை ஒரு கூட்டுப்புழுவுக்குள் அடைத்து புது மாற்றம் காண்பது போல நாமும் நம்மை பாரமாக கருதாமல் பல வண்ண நிறங்களில் நாம் புதுப்பொலிவு பெறுவதற்கான வழியாக கருத வேண்டும். பாரமாக பிறர் நினைத்தால் நினைக்கட்டும், நான் எனக்கு வண்ணத்து பூச்சி, சிறகடித்து பறக்க நான் படைக்கப்பட்டிருக்கிறேன் என்று உற்சாகத்துடன் வாழ வேண்டும். வண்ணத்து பூச்சி பறக்கும்போது பார்ப்பவர் கண்களையும் உள்ளத்தையும் மகிழ்விப்பது போல நமது வாழ்வும் ஒரு நாள் நமக்கும் பிறருக்கும் மகிழ்வை தரும். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள்வோம். நாம் யாரையும் சார்ந்து வாழாமல் நமது காலில் நாம் சுயமாக நின்று வாழ ஏதாவது ஒரு கைத்தொழிலை கற்றுக்கொள்வோம். அந்த சிறு தொழில் மூலம் வரக்கூடிய பணமானது நமக்கு ஏதோ ஒரு வகையில் உதவும். துணிச்சலை துணையாக கொள்வோம். தனித்து வாழும் பெண்கள் அனைவரும் துணிச்சல் நிறைந்தவர்களாகவே இருப்பர். இருப்பினும் எல்லா சூழலிலும் துணிச்சலை துணையாக கொண்டு வாழ முயல்வோம். குற்றவாளியான காயீனின் மனைவியான அவான் எவ்வாறு தனது வாழ்வில் ஏற்பட்ட இன்னல்கள், இடையூறுகள் அனைத்தையும் சவாலாக ஏற்று வாழ்ந்தாரோ, அதுபோல தனித்து வாழக்கூடிய பெண்கள் அனைவரும் துணிவுடன் வாழ முயல்வோம். பெண்ணின் ஆற்றல் பேராற்றல் என்பதை இவ்வுலகமும் நம்மை சுற்றி உள்ளவர்களும் காணச் செய்வோம். துன்பங்கள் பல இருந்தாலும் கடவுளது வாக்கிற்கேற்ப ஏனோக் வழியாக குடும்பத்தை வளரச் செய்து சந்ததியை பெருக்க உதவியவரும் சவால்களை சாதனைகளாக மாற்றுவதற்கு அடித்தளமிட்டவருமாகிய அவான் நமக்கு உதவட்டும்.